அந்த செக்யூரிட்டிலாம் தாண்டி போகணுங்கிற இடத்துல மெனக்கிட்டு வால்மீகி போடுற பதம் 5 கட்சியில இருக்கக்கூடிய செக்யூரிட்டி. இந்த செக்யூரிட்டியில யாரும் அவரை தடுக்கல. அந்த அளவுக்கு உஞ்சவிருத்திக்கு முக்கியத்துவம் ராமரிடத்துல, அந்த அளவுக்கு முக்கியத்துவம். அங்கேயே வந்துட்டார் ராமர், விழுந்தாலும் இருக்கிறார். உடனே ராமச்சந்திர பிரபு சொல்றார், அடாடா எல்லாத்தையுமே தானம் பண்ணிவிட்டேன், அதனால கவலை இல்லை, ஏராளமா மாடுகள் இருக்கு, கோதானம் பண்ணிவிடலாம். மாடு அப்படிங்கிறதே செல்வம். வித்யதே கோஷு சம்பன்னம். தமிழ்ல மாடுங்கிற சொல்லுக்கு செல்வம்னு ஒரு அர்த்தம். திருக்குறள்ல வரும், மாடெல்லாம் மற்றையவை, செல்வம்னு அர்த்தம். அதனால நிறைய மாடு தானம் பண்றேன் அப்படின்னு சொன்ன ராமர், ஏதோ தானம் பண்ணிருக்கலாம் இல்லையோ, அப்படி பண்ணாம நீங்க கையில ஒரு தடி வச்சுட்டு இருக்கேளே, இந்த தடியை தூக்கி எறிங்கோ, அது எவ்வளவு தூரம் போய் விழறதோ அவ்வளவுத்துக்கு தானம் பண்றேன் அப்படின்ன உடனே எப்போதுமே சம்திங் கிடைக்க போறதுன்னா தனி உற்சாகம் வரும் யாருக்கு. எங்கேன்னு வந்துட்டோம் அந்த பலம், அடே அப்பா, இந்த தடியை ஒரு சுழட்டு சுழட்டி அவர் வந்து நாக்க துருத்திண்டு இங்கேருந்து விட்டு எறிஞ்சாரே பார்க்கணும், சரயு நதிக்கரை வரைக்கும் போய் விழுந்தது. ராமச்சந்திர பிரபு சளைக்கல, சரயு நதிக்கரை வரைக்கும் கோக்களை தானம் பண்ணார். இதெல்லாம் அதிதி சத்காரம். இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று இருக்கு. ஒரு கேள்வி வரும், அப்படியே தானம் பண்ணலாமே, எதுக்கு இப்போ இந்த பலபரட்ச, எதுக்கு தடியை தூக்கி எறிய சொன்னார்? ராமாயணத்திலையும் அதுக்கு தெளிவா பதில் இல்லை. ராமரும் பதில் சொல்லலை. ராமர் வந்து சகஜமா ஏதோ சொல்லிட்டார். என்னன்னு திருச்சக்கரம் பார்த்து சொன்னார், ஒரு சத்தியபாவத்துல அழகா நடந்து விட்டேன்பா, தப்பா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அது அவ்வளவுதான் ராமர் சொல்லுவார், தன் பெருமையை சொல்ல மாட்டார். இங்க ராமரோட ஹிருதயம் என்னங்கிறத ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா தான் விளக்கிறார். ஸ்ரீ அண்ணாவுடைய உபன்யாசங்கள்ல இந்த இடம் கேட்ட இடம் தெரியும். அவர் அபரிக்கிரக விரதத்துல இருக்கிறவர் இல்லையா, யாரிடத்தையும் தானம் வாங்க மாட்டேங்கிறது அவர் விரதம். பலபரட்சை இல்லாம தானம் பண்ணிட்டா தானமா கொடுத்து அவர் விரதத்தை பங்கம் பண்ணதான் அர்த்தம். அவர் விரதத்தை மதிக்கணும். மதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த ஒரு பல பரீட்சை பண்ண அதுக்கு அன்பளிப்பாக தரேன், அப்போ இது தானமாகாது அப்படிங்கிறது பாவம். தானம் ஆகாதுன்னா அது ராமருக்கு புண்ணியமாகவும் ஆகாது. இந்த தானம் இது தானமா பண்ணாதான் புண்ணியம், பலத்துக்கு அன்பளிப்புன்னா அது புண்ணியம் இல்லை. அப்படி ஒரு புண்ணியம் நமக்கு தேவையும் இல்லை.